kalakka povathu yaaru? நீதான்.
லண்டன் ராசநாயகம் குடும்பம், பெரிய தம்பி சிவஞானம் குடும்பம், அன்பு ராசநாயகம் குடும்பம்.
பெரிய கல்லாறுல ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடக்க போறோங்க.
இப்படி பெரிய லெவலில் வந்து நடக்கிற இருக்கிற மியூசிக் ப்ரோக்ராமுக்கு வந்து full and full media sponsor நம்மளுக்கு தந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னா வந்து
ஜூன் 14ஆம் தேதி உங்க அத்தனை பேரையும் பெரிய கல்லாறுல சந்திக்கிறதுக்காக நாங்க எல்லாரும் வந்துட்டே இருக்கணும். See you there.
Tamil பேசும் உங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காலையில சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோவில் என்னதை பத்தி பார்க்க போறோம்ன்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு வீடியோ பாருங்க. அப்பதான் தொடர்ச்சியா நம்ம போற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு காணொலி என்னன்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம். ஓகே, லாஸ்டா வந்து music program ஒன்று நடத்த போறோம். நம்மளோட batticalaoa பெரிய கல்லாறு கடலாட்சியம்மன் திருச்சடங்கு முன்னிட்டு வந்து ஒரு music program ஒன்று நடத்த போறோம்னு சொல்லி ஆல்ரெடி போட்டிருந்தோம். அந்த வீடியோஸுக்கு வந்து உண்மையிலே பெரிய அளவிலான ரெஸ்பான்ஸ் வந்து நீங்க கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம ஃபேஸ்புக் வலைத்தளமாக இருக்கட்டும் மற்றும் மற்றும் சோசியல் மீடியாஸ் எல்லாத்துலயுமே வந்து உங்களோட ஷேர் பண்ணி எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருங்க. அதுக்கு வந்து நன்றி. இப்படி ஒரு பெரிய ப்ரோக்ராமுக்கு மீடியா ஸ்பான்சர் வந்து நம்மளோட யூடியூப் சேனல், அதாவது இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண டைம்ல நம்மளுக்கு இருந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் பாத்தீங்கன்னா வந்து 1100, வெறுமனே 1100 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற எந்த சேனலுக்கு வந்து இப்படி பெரிய லெவலில் வந்து நடக்கிற இருக்கிற மியூசிக் ப்ரோக்ராமுக்கு வந்து full and full media sponsor நம்மளுக்கு தந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னா வந்து என்ன ஒரு காரணம்னு சொல்றதை பார்க்கலாம். அதாவது இந்த ப்ரோக்ராம் வந்து யார் வந்து அனுசரணை செய்யறாங்க அதை வந்து முதல் பார்க்கணும். அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து லண்டன் ராசநாயகம் குடும்பம், பெரிய தம்பி சிவஞானம் குடும்பம், அன்பு ராசநாயகம் குடும்பம். இவங்க 3 பேர் ஞாபகார்த்தமா தான் வந்து இந்த music program வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தனிப்பட்ட ஒரு குடும்பத்தோட நிதி பங்களிப்பின் ஊடாகத்தான் வந்து இது வந்து நடக்குது. நானுமே வந்து அந்த ஊரை சார்ந்த ஒரு ஆளுன்னு சொல்லி சொல்றதால நம்மட ஊரை சேர்ந்த ஒரு பொடியன் வந்து முன்னேறி கொண்டு போகணும். அதாவது குறைஞ்ச அளவிலான சப்ஸ்கிரைபர் இருக்கிற என்னோட யூடியூப் சேனல் இன்னுமே வளர்ச்சி அடைஞ்சு போகணும்னு சொல்றதுக்காக மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஷோ வந்து நம்மளுக்கு தந்திருக்காங்க. அந்த இதையும் வந்து நம்ம காப்பாற்றணும்னு சொல்றதுக்காக தொடர்ச்சியா வீடியோஸ் வந்து நிறைய செய்து போடுறது காத்திருக்கோம். தொடர்ச்சியா music program சம்பந்தமா வர எல்லா அப்டேட்டுமே வந்து நம்மளோட யூடியூப் சேனல் கூடாகத்தான் பார்க்கலாம். வளவளண்டு கதைச்சு கொண்டு போகாம இந்த வீடியோவுல என்ன அப்டேட் வந்திருக்குதுன்னு சொல்றதை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து பிரபல மியூசிக் கம்போசரான சத்யன் அண்ணா அவர்களுடைய வீடியோ வந்து நம்மளுக்கு கிடைக்க பெற்றிருக்குது. அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க, மிச்சம் என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம்.
kalakka povathu yaaru? நீதான். நிலைக்க போவது யாரு? நீதான். வணக்கம் என் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நான் உங்களோட பின்னணி பாடகன் சத்யன், இந்தியாவில இருந்து பேசுறேன். வர ஜூன் 14ஆம் தேதி batticalaoaல பெரிய கல்லாறுல ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடக்க போறோங்க. நம்மளுடைய கடல் நாச்சியம்மன் ஆலயத்துடைய வருடாந்திர திருச்சடங்கு 2025 இந்த அற்புதமான நிகழ்ச்சியில ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. இந்த இசை நிகழ்ச்சியை நடத்துறது வேற யாரும் இல்லைங்க, நம்மளுடைய பெரிய தம்பி சிவஞானம் ஐயா அவர்களோட குடும்பத்தினர் மற்றும் லண்டன் ராசநாயகம் ஐயா அவர்களோட குடும்பத்தினர் அண்ட் நம்மளோட அன்பு ராசநாயகம் அம்மா அவங்களுடைய குடும்பத்தினர். இவங்க தான் இந்த இசை நிகழ்ச்சியை நம்மளோட மக்களுக்காக பிரம்மாண்டமா கொடுக்கறதுக்காக ரொம்ப ஆசையோட காத்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த இசை நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு நான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறேன். சூப்பரான பாடல்கள் பாடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். என் கூட சேர்ந்து பாடுறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான சிங்கர்ஸ் நிறைய பேர் வராங்க. மாலதி லக்ஷ்மன், செந்தில் தாஸ், பெல்லிராஜ் மற்றும் NSK Ramya, Vinayitha, Vishnu Priya, இது போல பல சிங்கர்ஸ் வராங்க. அண்ட் உடன் இணைந்து நம்மளோட கேப்புவே பாலா வராரு. அவங்களோட சேர்ந்து ஷோவை ஆங்கர் பண்றதுக்கு நம்மளோட ஆக்ட்ரஸ் காவியா வராங்க. நம்மளுடைய இலங்கை மண்ணுடைய சூப்பரான பாடகி கில்மிஷா வராங்க. இன்னும் இலங்கையோட பிரதானமான சிங்கர்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ண போறாங்க. அண்ட் VIP pant இதுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இந்த அற்புதமான நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு நீங்க யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. ஜூன் 14ஆம் தேதி உங்க அத்தனை பேரையும் பெரிய கல்லாரில் சந்திக்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் வந்துட்டே இருக்கணும். See you there.
Okay guys, இப்போ வந்து வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இவர் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னா அதுக்கு மேலுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியல. என்ன சொன்னா அவர் வந்து இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து உங்களுக்கு அவர் வந்து தெரிஞ்சிருக்கும். இவர் என்னென்ன பாட்டு படிச்சிருப்பார், மியூசிக் கம்போசர் கூட. இவர் தலைமையில தான் இப்படி ஒரு பெரிய ஒரு டீம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இறங்க போது. 14ஆம் தேதி எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வேற லெவல்ல இருக்க போது, பிரம்மாண்டத்தின் உச்சமா தான் இருக்க போது. அந்த அளவுக்கு வேற லெவல்ல நாங்க எல்லாருமே வந்து இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கோம். டீம்ஸ் வந்து இதுக்குரிய ரிஹர்சல் எல்லாமே வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. எல்லாருமே வந்து ஸ்ரீலங்கா வந்ததும் அதுக்குரிய அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். music program சம்பந்தமான சகல காணொலிகளும் வந்து லைவ் கூடாக நம்மளோட சேனல்ல பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் மியூசிக் ப்ரோக்ராமான அப்டேட்டா இருக்கட்டும், ஃபியூச்சர்ல நம்ம போட போற காணொலிகள் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி. மற்றும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.